ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் அஞ்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய reuse ideas, tips and hacks, kitchen டிப்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம தோசைக்கல்லில் வந்து ஃபிஷ் பொரிச்சதுக்கப்புறமா, கறி மீனெலாம் பொரிச்சதுக்கப்புறமாட்டு நம்ம கழுவும் போது நம்மளுக்கு வந்து என்ன தான் கழுவி முடித்தாலும் அதில் வந்து கொஞ்சமாக வந்து பிசு பிசு தன்மை வந்து அந்த எண்ணெய் ஆயிலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து சுத்தமாக நீக்கிறதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் சொல்லி போகிறேன் சொல்லித்தர போகிறேன். கொஞ்சமாக இதில் வந்து சால்ட்டு மட்டும் போட்டால் போதும். கல் உப்பு இல்லைனா தூள் உப்பு எதுனா நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாலே போதும். வேறு எதுவுமே நம்ம வந்து தேய்க்க தேவையில்லை. சாதாரண நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு மட்டும் போதும். உப்பு மட்டும் தேய்ச்சாலே போதும். இதில் வந்து நல்லாவே அந்த ஆயில், அந்த எண்ணெய் கரையெல்லாம் போயிடும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இதை நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தொடச்சி எடுக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லாத மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்கட்டர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு ஒரு கட்டர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு வந்து அதில் உள்ள பிளேடு வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளேடு வந்து ஷார்ப்பாக இல்லாட்டியும் பரவாயில்லை. இந்த பிளேடு வந்து நான் எடுத்துக்கிறேன். கலட்டி எடுத்துக்க போகிறோம். அந்த ஸ்க்ரூவை கலட்டி எடுத்துகிட்டு அந்த பிளேடை எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து ஐஸ்டு ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த குச்சி, வேஸ்ட்டான குச்சி இருக்குல்ல, அந்த குச்சியை எடுத்து அதில் வந்து லைட்டாக க்ளூகன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளேடை வந்து நம்ம அதில் வச்சிடணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணி பண்ணணும் இதை. திரும்பியும் அதுக்கு மேலே கொஞ்சமாக க்ளூகன் வச்சுட்டு இன்னொரு ஸ்டிக்கை வந்து அதுக்கு மேலே வச்சிடணும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஒரு கட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. எது வேணால் நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இதேமாதிரி சின்ன வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன், ஜூஸ் பாட்டில். இப்போ இந்த பாட்டிலை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் இந்த பாட்டிலில் உள்ள கீழேயும் மேலே உள்ளதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதேமாதிரி கீழே வந்து நம்ம வந்து க்ளூகன் போட்டு ஒட்டி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து கீழே உள்ள பார்ட்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து சென்டரில் க்ளூகன் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்கட்டை எடுத்துக்கலாம். அந்த கட்டரை வந்து அதில் நல்லா மாட்டி விட்டுக்கணும். அந்த கட்டில் வந்து ஹோல் இருக்கும் இல்லையா, பென்சில் நம்ம செய்வோம்ல, அந்த அந்த ஹோல் வந்து கீழே இருக்கிறாப்புல நம்ம வந்து மா ஒட்டிக்கணும். ஒட்டி விட்டுட்டு அந்த பாட்டிலோட கீழே வந்து நம்ம வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கணும். ஒரு ஊசி நூல் ஊசியை வச்சு ஹோல் போட்டு எடுத்துக்கணும் கீழே. இப்போ இதேமாதிரி மேலே உள்ளதையும் நம்ம க்ளூகன் போட்டு ஸ்டிக் பண்ணிக்கணும். நான் ஹோலும் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து பென்சில் வந்து சீவிட்டு நம்ம அதில் உள்ள டஸ்ட்டை வந்து நம்ம இந்த மூடியை திறந்து நம்ம கீழே கொட்டிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாம். சில டைம் நம்ம பார்சல் ஓட்டும் போதோ அல்லது ஏதாவது ஓட்டும் போதோ நம்ம அந்த டேப்போட ஸ்டார்டிங்கை தேடுறது வந்து ரொம்பவே கஷ்டமான இருக்கும். இதை வந்து சுலபமாக வந்து எப்படி நம்ம எடுக்கலாம், இது எப்படி யூஸ் பண்ணிட்டு வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம இதோட ஸ்டார்டிங்கை வந்து எடுத்துக்கணும். முனையை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு இந்த பிளேடை வந்து இப்படி வச்சு நம்ம வந்து ஒட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போதும் அதை வச்சு நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சோம்னாக்கா கட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதேமாதிரி மஞ்சப்பை தான் எடுத்திருக்கேன். கல்யாண வீட்டிலாம் கொடுப்பாங்களா அதேமாதிரி மஞ்சப்பை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு தான் ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நான் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம வந்து கட் பண்ணாமல் இதே மாதிரி லைட்டாக வந்து கிழிச்சு விட்டாலே வந்துடும். இதே மாதிரியே அந்த சைடுமே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து நம்ம கட் பண்ண வேண்டாம், ரெண்டு சைடு மட்டும் கட் பண்ணிடணும். இப்போ கட் பண்ணிவிட்டு பார்த்தோம்னாக்கா இதே மாதிரி நீளமாக ஒரு பீஸ் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இதே மாதிரி மடிச்சு விட்டுக்கலாம். மேலேயும் அதே மாதிரியே மடிச்சு விட்டுருங்க. அடுக்கு மாதிரி நீங்கள் வந்து மடிச்சு விட்டுருங்க. மடித்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு சைட்லேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. கையால் அல்லது தையல் மிஷின் இருந்தால் தையல் மிஷின்லேயும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற திங்ஸ் எதுனாலும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் இதை வந்து பீரோவில் தான் நான் வந்து இதை மாட்டி வச்சுருக்கேன். கார்டு எதுனாலும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.